இல்லத்தில் சென்று புக்கார், இல்லத்தில் சென்று புக்கார் இரு நிதி குவைகள் ஆர்ந்த செல்வத்தைக் கண்டு நின்று, செல்வத்தை கண்டு நின்று திருமனையாரை நோக்கி, வில்லொத்த நுதலோய் வில்லொத்த நுதலாய் இந்த விளைவு எல்லாம் என் கொல் என்ன? வில்லொத்த நுதலாய் இந்த விளைவு எல்லாம் என் கொல் என்ன? அல்லொத்த கண்டன் எம்மான் அருள், இந்த விளைவு எல்லாம் அல்லொத்த கண்டன் எம்மான் அருள், எம்மான் அருள் தர வந்தது என்றார். அப்படியே மனத்துக்குள்ள அந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. அவர் வரும்போது எப்படி தயங்கி வந்திருப்பார். சிவசிவா பெருமானே, வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டியே, அங்கே போனால் அவங்க ஏதாவது கேட்டால் நான் என்னையா சொல்லட்டும் அப்படின்னு ஒரு தயக்கம், ஒரு கலக்கம் இருந்தாலும் நீ போன்னு சொன்னதுனால வர நான், என்ன நடந்தாலும் சரி சிவசிவா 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 அப்படின்னு நினச்சி தானே வந்திருப்பார். போகும்போது உள்ளே நுழைஞ்சா எங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்களா? சாமி எங்கே நெல் அப்படின்னு கேட்க போகிறாங்களா? என்ன தான் வீட்டில் நடந்திருக்கும், சாமி வேற போன்னு சொல்லிட்டார். அப்படியே ஒரு வாறு அவருடைய உணர்வை என்ன சிந்திப்பதற்கு வழியின்றி திருவருள் போ என்று சொல்லிவிட்டது, திருவருள் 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 அப்படின்னு நினச்சிட்டு வர்றார். அப்படி வந்தால் மனைவியார் முன்னாடி நிற்கிறாங்க வாசல்ல, அவங்க முன்ன நிற்கிறாங்களாம். அதை சொல்றாரு பாருங்க, இல்லத்தில் சென்று புக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்படியே நுழைய நுழைய அப்படியே இருநிதி குவைகள் ஆர்ந்த அப்படின்னு ஆறுதல்னா நிறைதல்னு பேர். அப்படியே மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக அடிக்கும். நம்ம வீட்டில் ஒரு மூட்டையும் இல்லையே. இங்கிருந்து போகும்போது மொத்தம் ஒன்றும் இல்லாமல் தானே வீடு சும்மா கடந்தது. இப்போ பார்த்தா மூட்டை மூட்டையாக குவிச்சு கிடக்குதே. சிவசிவா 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 சிவசிவான்னு அப்படியே துச்சி துச்சி பார்க்குறாரு. எல்லாம் குவிஞ்சு கிடக்கிறது. அப்படி இரு நிதி குவைகள் ஆர்ந்த செல்வத்தை கண்டு நடந்துக்கிட்டே வந்தவர் நின்றுட்டார். ஒரு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டார், நகர முடியல அவர்னால, அப்படியே நின்றுட்டார். கண்டு நின்று. ஏன் நின்றுட்டாரு? செல்வத்தை கண்டு நின்றார். அது மட்டுமல்ல, அங்கே மனைவியாரு நின்றார், எனவே நின்றுட்டார்.
என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கணும். அதனால் நின்று திருமனையாரை நோக்கி, தன்னுடைய இல்ல துணையாக நிற்கக்கூடிய மனைவின்னு சொல்லலைங்க, திருமனையாரை நோக்கி கேட்கிறார். வில்லொத்த நுதலாய், இந்த புருவம் எப்படி இருக்குன்னா வில் போல இருக்குங்க. இப்படி வளைஞ்சு இப்படி வளைஞ்சு இந்த ரெண்டு இணைந்திருப்பதனால் வில் ஒத்த நுதலோய் அப்படின்னு, வில்லொத்த நுதலாய் இந்த விளைவெல்லாம் என்கொல், இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அவங்க சொன்னாங்க, அப்படியே எப்படி சொல்லியிருப்பாங்க, அப்படியே கண்ணீர் பெருக்கோட அப்படியே கண்ணா கண்ணீர் அப்படியே மழை வார கையெடுத்து குவித்து கொண்டு, சுவாமி இதெல்லாம் பெருமானுடைய அருள், இந்த விளைவெல்லாம் என்கொள் என்ன, அல்லொத்த கண்டன் எம்மான் அருள். ஏன் அவங்க அருள் என்று தானே மொத பார்த்து குவித்தாங்க. தன் கைகளை குவித்து வணங்கும் போதே இது இறைவன் அருள் அருள் அருள்னு குவித்ததுனால கணவர் கேட்கிறாரு, இதெல்லாம் என்னன்னு சொன்னோன்னே, சுவாமி உங்களுக்கு தெரியாததா, இதெல்லாம் எம்பெருமான் அருள். அப்போ அது இது நெல், இது அரிசி, இது பொண்ணுன்னு சொல்லலை. அவங்க சொன்னாங்க, சுவாமி இது சிவபெருமானுடைய திருவருள், கண்டம் கருத்த இறைவனுடைய அருள். அப்போதான் அருள் அப்படிங்கும்போது அது அது சொன்னாவே அவருக்கு புரியும். அது ஏன் அவரும் அந்த அருளில் இருப்பவர் தானே. ஆனால் அருள் அப்படின்னு சொன்ன பிறகு அருள் தர வந்தது இந்த விளைவெல்லாம் அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் தர வந்தது என்றார். அப்படிங்கும்போது அப்படி அவர் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த உணர்வு, இதுகாரும் பட்ட துயரம், இந்த பசி துன்பம், தான் பட்டது, குழந்தைகள் பட்டது, பெற்றோர்கள் பட்ட துன்பம் எல்லாம் நொடி பொழுதுல அப்படியே காணாமல் போயிடுச்சு. இப்படி வந்த உடனே இது இறைவனுடைய திருவருள் என்று பார்த்தார். அப்போ செல்வத்தை காணுகிற பொழுது அதை செல்வமாக கருதாமல் அருள் என்று பார்த்தார். இது ரொம்ப ஆழமான குறிப்புங்க. நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை பூம்பாவையை உயிர்ப்பிக்கிற பொழுது இறைவன் திருவருள் என்று தான் பார்த்தார். இது நம்ம பெண்ணை படிக்க போகிறோம், அங்கே நீங்கள் பார்க்கலாம். அதே ஞானசம்பந்த பெருமான் இவர் நடந்து செல்லக்கூடாது என்பதற்காக முத்து சிவிகை கொடுத்தார் இறைவன்.
நெல்வாயில் அறத்துறை என்ற தலத்தில். அதை என்னவா பார்த்தார்னார்? திருவருளாகத்தான் பார்த்தார். வெறும் சடப்பொருளாக பார்க்கல, அந்த சிவிகையை திருவருள் என்று தான் பார்த்தார். எனவே இறைவன் அருளாகவே கருதி விழுந்து வணங்கினார். அதை அந்த சிவிகையை ஞானசம்பந்த பெருமான் விழுந்து வணங்கினார். பிறகுதான் அந்த சிவிகை மேலே ஏறி அமர்ந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இறைவனுடைய திருவருள் அப்பர் சுவாமிகள் ஆணும் பெண்ணுமாக இருந்த உயிரினங்களை எல்லாம் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று கண்டார். அப்ப அருள் வயப்பட்டவனுக்கு காண்பதெல்லாம் அருள், பொருள் வயப்பட்டவனுக்கு காண்பதெல்லாம் பொருள். நீங்கள் என்ன வயப்பட்டு இருக்கிறீர்களோ, ஏன் எந்த கண்ணாடி என்ன நிற கண்ணாடி அணிகிறீர்களோ அதுதான் காண்கிற காட்சி பொருளாக இருக்கும். நீங்கள் சந்தேகம் என்ற கண் கொண்டு பார்த்தால் காண்பதெல்லாம் சந்தேகமாக தான் இருக்கும். திருவருள் என்ற கண் கொண்டு பார்ப்பீர்களானால் எல்லாம் திருவருளாவே தெரியும். நாம் என்ன நோக்கில் பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டால், நாம் நம்ம உள்ளத்தில் நாம் எப்படித்தான் பிறர் அப்படித்தான் பார்க்க முடியும். நான் ஒரு போல் இருக்கிறேன், நீங்கள் ஒரு மாதிரி பார்ப்பேனா என்ன? என் என்னுடைய அறிவு எதை சார்ந்து இருக்கிறதோ அந்த அறிவு சார்பு தான் நான் காணுகிற போது மற்றவரிடத்தில் அவரும் அப்படித்தான் இருப்பாரோ, ஏன் நான் அப்படித்தான் இருக்கேன், நான் எப்படி இருக்கிறேனோ அதை பொறு மாதிரி தான் உங்களை பார்க்கும்போது என் உணர்வு தோன்றும். நீங்கள் எப்படி இருக்கணும் அது போல தான் என்னை பார்க்கும்போது தோணும். ஏன் நம் அதுதான் சார்பு. அதனால தான் நம்முடைய நூல் சார்பு அப்படின்னு சொல்லுச்சு. பாசச்சார்பில் இருக்கிற உயிர் பாசமாகத்தான் இருக்கும், அருள் சார்பில் இருக்கிற உயிர் அருளாகத்தான் நிற்கும். பாசம் இருக்கும் இடத்தில் இல்லை, அருள் இருக்கும் இடத்தில் பாசம் இல்லை. இந்த சார்பு இருந்துன்னா அது இல்லை, அது இருந்துன்னா இது இல்லை, ரெண்டுமே இருக்குமா? இருக்காது. ஒன்று மேலோங்கி நிற்கும், ஒன்று அடங்கி நிற்கும். இவ்வளோதான் நிலை. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். எனவே அருளாக பார்த்து பழகணும். நமக்கு வராது, வரல, ஆனால் அதுக்காக வரல வரலன்னு விட்டுற முடியுமா என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுவோமே. எதுவாக இருந்தாலும் திருவருள் திருவருள் முதல் சொல்லியாவது பழகலாமே. அப்புறமேல் நினைப்புக்கு வருது, அப்புறமேல் சொல்லுக்காது வரணுமா இல்லையா? திருவருள் திருவருள் திருவருள். இவர் ஏமாத்துறாரு, அவர் ஏமாத்துறாரு, ஆமாம் அப்படி இவன் இப்படி, இப்படியே காலம் முழுக்க போயிட்டே இருந்தா என்னைக்கு தான் திருவருள்னு பார்க்க போகிறோம்? அவர் ஏன் உங்களை ஏமாற்றணும்?
உங்களுக்கு அந்த ஊழ் இருக்குது, எனவே ஏமாற்றுகிறார். அப்போ இந்த செயல் எது? திருவருள். அவர் ஏன் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்? திருவருள் கொடுக்கணும்னு இருக்குது, கொடுத்துருக்குது, எனவே திருவருள். அப்போ எடுப்பது திருவருள் என்றால் கொடுப்பது திருவருள், கொடுப்பது திருவருள் என்றால் எடுப்பதும் திருவருள் தானே. நீங்கள் அருளா ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அருளாத்தானே பார்க்க சொல்லுகிறது. அருளாலே பார் என்றான் தாயுமான சுவாமி. எல்லாத்தையும் அருளா பாரு. அந் அந்த அந்த பயிற்சிக்கான கூடம் நாம் இருக்கிற இடம். நடப்பதை திருவருள் திருவருள் திருவருள். ஏங்க ஏமாத்திட்டா என்னங்க பண்ணுறது? அதுதான் திருவருள் நினைங்க. உங்களை ஒருத்தர் ஏமாத்துறாருன்னா நீங்கள் திருவருள்னு சொன்னால் ஏமாந்துருவீங்கன்னு சொன்னால் நல்லது தானே. அதுக்கு பேர் தாங்க பக்தி. அதுக்கு பேர் தானே பக்தி. ஓ திருவருள்னு சொல்லிட்டு வருவான் ஏமாந்துடாத, அதுக்கு பேரா பக்தி இல்லையே. திருநீற்றை பார்த்த உடனே மறந்து உசுரை கொடுத்தார், அதெல்லாம் பக்தியாக பேசுது. அப்போ அந்த மாதிரி பூசிட்டு வரவனா நான் ஏன் அதெல்லாம் கண்டு ஏமாற மாட்டேன்னு சொன்னவங்க நூலில் இடம் பெறலையே. தன் உயிரை கொடுத்தவங்க தான் இந்த நூலில் இடம் கொடு இடம் பெற்று இருக்கிறார்கள். எனவே திருவருள் என்ற ஒற்றை சொல்லு பாருங்க, அது ஒன்று தான் இந்த உலகத்தினுடைய தொடர்பை விடுத்து நம்ம இறைவன் தொடர்பில் கொண்டு அழுத்தும். அதை நீங்கள் சும்மா பேச்சுக்காவது சொல்லி பழகணும். நீங்கள் அதையாவது சொல்லி பழகலினா வராது. நல்லா ஞாபகம். நம்ம இந்த திரைப்படங்களை சொல்ல ஒரு பொய்யாவது சொல்லேங்கிறாங்க பார்த்தீங்களா? பொய்யாவது சொல்லுங்கண்ணே திருவருள்னு. ஏன் ஒரு நாளைக்கு அது மெய்யாகும். நாம் பொய்யாத்தான் திருநீரை பூசிட்டு இருக்கிறோங்க. ஏன் ஒரு நாளைக்கு மெய்யாக மாட்டோமா என்ன? பொய்கெட்டு மெய்யானார். பொய் கெடும், நாம் மெய்யாவோம். அப்போ அந்த நம்மகிட்ட இருக்கிற பொய்கெட்டு மெய்யாவது போல நாம் பிறரையும் அந்த நோக்கில் பாருங்கள். எல்லாத்தையும் திருவருள் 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 என்று கருதினால் நாம் உய்யலாம். அதுக்கான வாய்ப்பு. நீங்கள் அப்படி என்னாலாம் பார்க்க இயலாது அப்படின்னு கருதுனா உய்வதற்கான காலம் தள்ளி போகிறது என்பதை நினைவில் வைத்து, எதுவாயிருப்பினும் திருவருள், அது அந்த அந்த ஒற்றை சொல் நமக்கான ஒரே ஒரு வாய்ப்பு. அதை விட்டால் வேறு வாய்ப்பு தெரியல. எனவே நாயனார் திருவருள் என்று மனைவியார் காட்ட அவரும் திருவருளாகவே கண்டு அப்படி மனையை சார்ந்த நிலையில் என்ன நடக்குதுன்னார்.